அனைவருக்கும் வணக்கம். இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்பது அம்முவும்
லதாவும். ஒவ்வொரு நாள் நம்ம உடம்பு சொல்லும், என்னால் இன்றைக்கி சமைக்கவே முடியாது அப்படின்னு. ஆனால் மனசு சொல்லும், இல்லை சிம்பிளாக ஒரு டிஷ் அட்லீஸ்ட் செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு. அந்த மாதிரி நேரத்தில் இன்றைக்கி நாங்கள் செஞ்சு காட்டுற மாதிரி நிறைய காய்கறி, பருப்பு, நெய் போட்டு சாம்பார் ரைஸை ஈஸியாக அட்டகாசமான சுவையில் செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கிறவங்களும் பாராட்டுவாங்க, உங்களை நீங்களே பாராட்டிக்குவீங்க, நல்ல வேலை செஞ்சோம் அப்படின்னு. வாங்க இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களால் உடனே பார்க்க முடியும்.
sambar sadam செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கப்பு பச்சரிசியும் முக்கால் கப்பு துவரம் பருப்பையும் நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அது குக்கரில் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு கப்பு கேரட்,
ஒரு கேரட், ஒரு கப்பு இல்லை, ஒரு கேரட்.
ஆமாம் ஒரு கேரட்டை கட் பண்ணி வச்சுருக்கேன். அஞ்சு பீன்ஸு கட் பண்ணி போட்டிருக்கேன். அடுத்து ஒரு அரை கப்பு பச்சை பட்டாணி, ஒரு அஞ்சு அவரைக்காய், ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, அடுத்து ரெண்டு கத்திரிக்காயை நீள வாக்கில் கட் பண்ணி போட்டுடலாம். ஒரு நாலஞ்சு பீஸு மாங்காய், அடுத்து ஒரு டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அடுத்து அஞ்சே கால் கப் அளவுக்கு தண்ணி. இது அரிசி பருப்பு அளந்த அதே கப்பில் தான் தண்ணியும் அளந்துக்கணும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு அஞ்சு விசில் வர்ற வரைக்கும் வேக வச்சுக்கலாம்.
காய்கறிங்க வந்து உங்கள் சாய்ஸ் தாங்க, எந்த காய் வேணும்னா போட்டுக்கலாம். குவான்டிட்டியும் உங்கள் சாய்ஸ், அது கூட எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம்.
இப்போது அஞ்சு விசில் வந்துடுச்சுங்க. இதை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். ப்ரெஷர் அடங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து சாம்பார் சாதம் தேவையானதை தாளிச்சிக்கலாம். கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்.
இது சூடானதும் நான் வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பு வச்சுருக்கேன். இதை வறுத்து தனியாக எடுத்துக்கலாம். இந்த முந்திரி பருப்பு வந்து உங்களோட சாய்ஸ் தான், வேணும்னா போட்டுக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
முந்திரி வறுபட்டுடுச்சு, எடுத்துடுறேன்.
ம் ஆ இப்போது அதே எண்ணெயை எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் கடுகு, மூணு காஞ்ச மிளகாய், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போது
ஆனியன் பாதி வெந்திருக்குக்கா.
அடுத்து கால் டீஸ்பூன் பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு கலந்து விட்டுட்டு ஒரு பெரிய சைஸ் தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்து வதக்கிக்கலாம். உங்ககிட்ட பெரிய சைஸ் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இது இல்லைன்னா ரெண்டு மீடியம் சைஸ் கூட போட்டுக்கலாம். இதையும் நல்லா மசிகிற வரைக்கும் வதக்கிக்கலாம்.
இந்த சுட சுட சாம்பார் சாதத்தோட காரா பூந்தி இல்லை சிப்ஸு இல்லை அப்பளம் இல்லை பப்படம் இருந்தால் கூட போதும். நல்ல சுட சுட சாப்பிட்டா அப்படியே சொர்க்கமாக இருக்கும்.
சர்வத்தை பார்த்தீங்களா கேட்காதீங்க, அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா நெய் மணக்க மணக்க அருமையாக இருக்கும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. அடுத்து இந்த அளவுக்கு புளியை கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதை சேர்த்துட்டு புளி தண்ணி பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு கொதிக்க விடலாம்.
இதில் தண்ணி ஊற்றிருக்கீங்கல்ல, இது எவ்வளோ தண்ணி?
ஆமாம், இது வந்து கால் கப் அளவுக்குங்க. நம்ம அரிசி அளந்துருக்கோம் இல்லைங்களா, அந்த கப்பில் கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இது கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இன்னொரு கப்பு தண்ணியை ஊற்றி கொதிக்க விடலாம். அதில் அஞ்சே கால் தண்ணி ஊற்றிருக்கேன் குக்கரில்.
புளி தண்ணி பச்சை வாசனை போயிட்டு என்ன மிதக்குதுக்கா?
ம் இப்போ அடுத்து மூணு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பவுடருங்க. இது நான் கடையில் வாங்கினது தான் போட்டு போட போகிறேன். நீங்கள் வீட்டில் இருந்தால் அந்த சாம்பார் பொடியையும் யூஸ் பண்ணிக்கலாம். அதை போட்டு நல்லா கலந்து விட்டு,
நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குல்ல.
ஆமாம் கலர்ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சமாக கலந்து விட்டுட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணியை விட்டு கொதிக்க விடலாம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. இது மசாலா பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க. இந்த டைமில் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். அரிசி பருப்பு வேக வைக்கும்போது ஒரு டீஸ்பூன், இப்போ ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க உப்பு. இதை கலந்துட்டு இறக்கி வச்சிடலாம். இந்த குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. அரிசி பருப்பு காயெல்லாம் நல்லா வெந்திருக்குங்க. லைட்டாக இதை வந்து மசிச்சு விட்டுடலாம். அடுத்து இந்த மசாலாவில் இதை இதில் கொட்டிடலாம். அடுத்து நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி, அடுத்து இன்னொரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய். நெய் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இன்னும் கூட சேர்த்துக்கலாங்க.
ஆமாம், நாலு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கோம். நீங்கள் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நெய் எவ்வளோ ஊற்றலாமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்புறம் ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி. இதையெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டுடலாம். பாருங்கள் எவ்வளோ சீக்கிரமாக முடிஞ்சிடுச்சு அப்படின்னு. அரிசியும் பருப்பும் நம்ம ஊற வச்சுட்டோம் அப்படின்னா இருபது நிமிஷம் போடுங்க. ரொம்ப சீக்கிரமாக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.